வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இனப்படுகொலை போராளிகளிடம் பிரித்தானிய ராணுவ உபகரணங்கள் அம்பலப்படுத்திய ஐநா. ரஷ்யாவின் புதிய அணு ஏவுகணை சோதனைக்கு ட்ரம்ப் கொந்தளிப்பு. வெளிநாட்டினர் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு புதிய விதிமுறை அமெரிக்கா அறிவிப்பு. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசத்துடன் இணைத்து வரைபடம் பாகிஸ்தான் ஜெனரலுக்கு பரிசளித்த யூனுஸ். தென்சீன கடலில் அடுத்தடுத்து விபத்தில் சிக்கிய அமெரிக்க போர் விமானம் மற்றும் ஹெலிகாப்டர். அரிய வகை கனிமங்கள் தொடர்பாக அமெரிக்க ஜப்பான் இடையே முடிவான ஒப்பந்தம்.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் சுவிஸ், டிசிடி வணிக வளாகம் இலங்கை, SKT Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்பென விரிவான செய்திகள். துணை ராணுவ குழு ஒன்றை ஆதரிக்கும் முகமாக ஆயுதங்களை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு பிரித்தானியா ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வது குறித்து ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சகம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அமைச்சகம் ஆராய்ந்த ஆவணங்களின்படி இனப்படுகொலையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட துணை ராணுவ குழு ஒன்று பயன்படுத்தப்படும் ராணுவ உபகரணங்களில் பிரித்தானிய தயாரிப்புகள் அவதானிக்கப்பட்டதாகவும் அவை சூடானில் உள்ள போர்க்காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலகின் மிகப்பெரிய மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தியுள்ள ஒரு மோதலில் ஆயுத இலக்கு அமைப்புகள் மற்றும் கவச பணியாளர்கள் தரப்புகளுக்கு பிரித்தானிய தயாரிப்பான இயந்திரங்கள் போர்க்காலங்களில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய அரபு ராச்சியம் பிரித்தானியா தயாரித்த பொருட்களை குறித்த அமைப்புக்கு வழங்கியிருக்கலாம் என்று குற்றம் சாட்டும் தகவல்கள் ஐநா பாதுகாப்பு அமைச்சுக்கு முதன் முதலில் கிடைத்த சில மாதங்களுக்கு பிறகு அதே வகையான இராணுவ உபகரணங்களை வளைகுடா நாட்டிற்கு மேலும் ஏற்றுமதி செய்ய பிரித்தானிய அரசாங்கம் ஒப்புதல் அளித்ததாக புதிய தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இந்த நிலையில் ஐநா ஆயுத தடைகளை மீறி லிபியா மற்றும் ஏமனில் இந்த வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதற்கான சான்றுகள் இருந்த போதிலும் குறித்த அமைப்புக்கு இராணுவ ஆதரவு அளிப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை ஐக்கிய அரபு அமீரகம் பலமுறை மறுத்துள்ளது. சூடானில் கண்டெடுக்கப்பட்ட பிரித்தானிய இராணுவ உபகரணங்கள் ஜூன் 2024 மற்றும் மார்ச் 2025 திகதியிட்ட இரண்டு ஆவணங்களில் இடம்பெற்றுள்ளன. ரஷ்யாவின் அணு ஆயுத சோதனைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ரஷ்யா சமீபத்தில் அணுசக்தி மூலம் இயங்கும் புரேவோஸ்னிக் என்ற கப்பல் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் மூத்த ராணுவ தளபதிக்கு இடையிலான உயர்மட்ட சந்திப்புக்கு பிறகு இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த புதிய அணு ஆயுத சோதனைக்கு டொனால்டு ட்ரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அத்தோடு இது ஏவுகணை சோதனைக்கான பொருத்தமற்ற காலம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், புதிய ஏவுகணைகளை சோதனை செய்வதை விட்டுவிட்டு உக்ரைனுடனான போர் நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு வாரத்தில் முடிய வேண்டிய போர் தற்போது விரைவில் 4வது ஆண்டை அடைய இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் குடியேற்றம், வரி விதிப்பு உள்ளிட்ட விவகாரங்களில் பல்வேறு அதிரடி மாற்றங்களை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது வெளிநாட்டவர்கள் மற்றும் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் அமெரிக்காவுக்கு வந்து செல்வதற்கு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. அதாவது வெளிநாட்டவர்கள் மற்றும் கிரீன் கார்டு உள்ளவர்கள் அமெரிக்காவுக்கு வரும்போதும் செல்லும் போதும் தங்களது புகைப்படங்கள் மற்றும் கைரேகை விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அமெரிக்காவில் உள்ள முக்கிய விமான நிலையங்களில் மட்டும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது அனைத்து விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் எல்லைகளிலும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த நடைமுறை வருகிற டிசம்பர் 26ஆம் திகதி முதல் அமலுக்கு வருகிறது. இந்த புதிய விதியின் கீழ் அமெரிக்காவுக்கு வரும்போது அல்லது வெளியேறும் போது அமெரிக்க குடிமக்கள் அல்லாதவர்களிடமிருந்து புகைப்படங்கள் மற்றும் பிற பயோமெட்ரிக் தகவல்கள் சேகரிப்பார்கள். முன்பு 14 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் மற்றும் 79 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு இந்த நடைமுறையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இது அனைவருக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு பாதுகாப்புத்துறை ஒவ்வொரு பணியுடனும் இணைக்கப்பட்ட புகைப்பட தரவுத்தளங்களை தொகுத்து பாஸ்போர்ட்டுகள், பயண ஆவணங்கள் மற்றும் எல்லை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட புகைப்படங்களை இணைக்கும். இந்த படங்கள் பின்னர் நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்களில் எடுக்கப்பட்ட நிகழ்நேர புகைப்படங்களுடன் ஒப்பிடப்பட்டு சரிபார்க்கப்படும். பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் சாஹிர் கம்ஷாத் மிர்சா சமீபத்தில் வங்கதேசம் சென்றிருந்தார். அங்கு தலைநகர் டாக்காவில் வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனுஸை சந்தித்தார். இந்த நிலையில் முகமது யூனுஸ் சாஹிர் மிர்சாவுக்கு பரிசாக அளித்த புத்தகத்தின் அட்டைப்படம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அந்த புத்தகத்தின் அட்டைப்படத்தில் இந்தியாவின் 7 வடகிழக்கு மாநிலங்களையும் உள்ளடக்கிய கிரேட்டர் பங்களாதேஷ் பகுதியாக வங்கதேசம் காட்டப்பட்டுள்ளது. முன்னதாக வடகிழக்கு மாநிலங்கள் குறித்து யூனுஸ் பேசிய கருத்துக்களுக்கு பதிலடியாக வங்கதேசத்துக்கான போக்குவரத்து ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான விமானம் தாங்கி கப்பலான USS நிமிட்ஸில் இருந்து புறப்பட்ட ஒரு போர் விமானமும் ஹெலிகாப்டரும் தென்சீன கடலில் 30 நிமிட இடைவெளியில் நேற்று விபத்துக்குள்ளாயுள்ளது. விபத்துக்குள்ளான MH-60R Sea Hawk ஹெலிகாப்டரின் 3 பணியாளர்களும் FA-18F super Hornet போர் விமானத்தின் 2 விமானிகளும் விபத்துக்கு முன் பாதுகாப்பாக வெளியேறினர். இரண்டு விபத்துக்கான காரணங்களும் விசாரிக்கப்பட்டு வருவதாக அமெரிக்க கடற்படை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆனால் அந்த நேரத்தில் விமானம் அங்கு என்ன செய்து கொண்டிருந்தது என்பது குறித்து குறிப்பிடவில்லை. ராணுவ பயிற்சியின் போது விபத்து நடந்ததாக சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவும் சீனாவும் வர்த்தக போரில் ஈடுபட்டுள்ள சூழலில் தென் சீன கடலில் அமெரிக்க ராணுவ விமானமும் ஹெலிகாப்டரும் இருப்பது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த வாரம் தென்கொரியாவில் நடைபெறும் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுப்பதற்கு அவருடைய பெயரை பரிந்துரைக்கும் நோக்கத்திலும் டகாய்ச்சி உள்ளார் என ஜப்பானின் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையும் இதனை உறுதி செய்துள்ளது. இந்த சந்திப்பின் போது அரிய வகை கனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றில் இரு நாட்டு தலைவர்களும் கையெழுத்திட்டனர். சீனா சமீபத்தில் இதுபோன்ற அரிய வகை கனிமங்களின் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதித்தது. இது பல்வேறு வகையான பொருட்களின் உற்பத்திக்கு அடிப்படையானது. இந்த சூழலில் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்திற்கு உடனடியாக டகாய்ச்சி கையெழுத்திட்டு அதனை முடிவு செய்திருக்கின்றார். இந்த பயணத்திற்கு பின்னர் ட்ரம்ப் தென்கொரியாவுக்கு பயணிக்க உள்ளார். இந்த பயணத்தின் போது சீன அதிபர் ஜின்பிங்கை சந்தித்து பேச உள்ளார். சீனாவுடனான வர்த்தக போருக்கிடையே இந்த பேச்சுவார்த்தை எதிர்பார்த்த பலனை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய தாது பொருட்கள் மற்றும் அரிய வகை கனிமங்களை பாதுகாப்பது மற்றும் மீட்டெடுப்பது ஆகியவற்றில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயற்படும், அவற்றின் வளர்ச்சிக்காக ஒன்றிணைந்து முதலீடு மேற்கொள்ளப்படும் என அது பற்றி அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.